இருக்கணும் உள்ள போன பெரிய குண்டு வச்சிருக்கேன் உண்டியல்ல கை வச்சவன் வெளியே இருக்கான் உண்டியதுக்குள்ள விழுந்ததுக்கு என்ன தூக்கி உள்ள போட்டாங்கப்பா ஆமா சிட்டி ஆறு மாசம் நிம்மதியா இருந்துச்சு இனிமே கூவம் மாதிரி நாட போகுது கூவம் செருப்பு பாட்டில் பிளேடு சிகரெட் மிதக்கும் கூவம் பாருடா கருப்பு நதியம் அதன் விதியை மாத்த போவது யாருடா போக ஓ விதி மாற போகுது எப்படி அங்க பாருடா வர வர உருட்டு கட்ட அருவாலா ரேஷன் கார்டு மாதிரி ஆயி கையில வச்சுக்கிட்டு குடும்பத்தோட கியூர் நிக்கிறாங்க இவங்க எல்லாம் வெயிட் பண்றாங்கப்பா எல்லாம் வாழ்க்கை தாண்டா எதுக்காக அம்மா விக்க போறேன் எப்படிப்பா மறுபடியும் உள்ள போறியா உன்னை பாக்குறதுக்கா துண்டு போட்டு முடிச்சிருக்கேன்டா என்னடா பொல்லாத துண்டு நான் பெட்டிகிட்ட போத்திகிட்ட மலை உரம் மாதிரி ராத்திரிபுரா குளுர்ல குந்திக்கிட்டு இருக்கிற அடைவ அடைவை வீதி தயவு செய்து கோஷம் போடாதீங்க அப்புறம் நான் தலைவர் ஆகிடுறேன் நீ தலைவர்ல வேணாம் தலை வலை ஏன்டா நான் நாமத்தை போட்டு ஊர்க்காரங்க பணம் வாங்கி உனக்கு கடனா கொடுத்தா நீ எனக்கு நாமத்தை போட்டு உள்ள போய் உட்கார்ந்து இருக்கிறியா மரியாதையா பணத்தை கிழவை உள்ள புல்லு வெட்டுறதுக்கு பொட்டலம் அடிக்கிறதுக்கு நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தாங்க அதையும் அவங்களே கைமத்தா வாங்கிட்டாங்க இப்ப பணம்னா நான் எப்படி தர்றது அதெல்லாம் முடியாது பணத்தை கொடுத்து மறுவா பாரு இதோ பாருங்க பத்து நாள் டைம் கொடுங்க அதுக்குள்ள உங்க பணத்தை எல்லாம் பைசல் பண்ணிடுறேன் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணீங்க உங்க லிஸ்டே என்கிட்ட இருக்கு எல்லார் பேரையும் எழுதி குலுக்கி போட்டு அதுல ஒரு பேரை எடுப்பேன் எதுக்கு அவனை கொலை பண்ணிட்டு மறுபடியும் உள்ள போயிருவேன் அப்புறம் ஆயத்துக்கு நீங்க வெளியே தான் நின்னு ஆகணும் ஒருவேளை குழுக்கல்ல ஏன் பேரு வந்துருச்சுன்னா நல்ல பையன் பத்து நாள்ல கொடுத்துருவான் தலைவான உள்ள தம்பிகளா நில்லுக ஆஹா பாத்தியா ஐயா வேலை இல்ல நம்மள மாதிரி முடங்கி கிடைக்காம பார்வை பறி கூட ஆஹா எதிர்காலத்தை நோக்கி அப்படியே அணிவகுத்து போறீங்களே தம்பிகளா இந்த குறை உங்களுக்கு பிறவி கோளாரா இல்ல சரக்கு கோளாறு சரக்கு கோளாறா மெத்த நாள் கலந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு சுத்தமா கண்ணு போயிடுச்சு கள்ளச்சாராய பற்றியடா நீங்க இப்ப எங்கடா கிளம்பிட்டீங்க எல்லாரும் நல்ல சாராயம் கிடைக்குன்னு சொன்னாங்க அதான் தேடி போயிட்டு இருக்கோம் பண்ருட்டில இருந்து பாத யாத்திரையா வந்துட்டு இருக்கான் பண்ருட்டில இருந்து பாத யாத்திரையா பாத்தியாயா மெத்த நாளை மெத்தனமாய் புத்தி இன்றி குடித்ததால் மத்த நாளை பார்த்திடாது மாய்ந்தொழிந்து போனது

தொட்டில் குழந்தைன்னு கேள்விப்பட்டிருக்கேன் கோட்டர் குழந்தைய இப்பதான் பாக்குறேன் பாக்குறேன் டேய் இதெல்லாம் உங்க அப்பா கேட்க மாட்டாரா உங்களை சொல்லி குத்தம் இல்லடா ஒரு குவார்டர் வாங்கினா ரெண்டு அவிச்ச முட்டை இலவசம் போர்டு போட்ட ஒரே ஊரு நம்ம ஊர் தானடா கங்கையாறு காவிரி யாரு பாயும் எங்கள் நாட்டிலே கலர் கலராய் காலி கூடங்கள் கிடைக்கும் இந்த ரோட்டிலே பேண்ட் போட்ட பாரதியார் மாதிரி பாடுறீங்க நீ யாரப்பா சென்னை சித்தர் இருந்து! வரீங்களோ ஜெயில இருந்த தம்பி என்னவனுக்கு கலெக்டர் கொடுக்கற மரியாதையாங்கப்பா அடடா பாதாள சாக்கடை திறந்து கிடக்குதே எல்லாம் வேற விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த தேசத்துல எதெல்லாம் திறந்திருக்கணுமோ அதெல்லாம் மூடி இருக்குது ஃபேக்டரிய மூடிடுறாங்க கோடவுனை க்ளோஸ் பண்ணிடுறாங்க எதெல்லாம் மூடி இருக்கணுமோ அதெல்லாம் திறந்து கிடக்குது அங்க சாராயக்கடை இங்க சாக்கடை என்ன பண்றது ஏதாவது ஒரு கல்ல வச்சு அடைச்சாதுன்னா இது அவ்வளோ கிடக்குது ஒண்ணு மண்ணடியில இப்படித்தான் ஒரு குழந்தைய மண்ணு போட்டு மூடினாங்க அந்த கதை தொடராம இருக்கணும்னா இப்படி எதாவது அடைச்சாதான் சரிப்படுவாங்க

இனிமே இதுக்கு பேர் சிகரெட் இல்ல சீக்கிரட் ரொம்ப அர்ஜென்ட்னா சைடுல போய் கொடு சைட்லயா கொசு மருந்து அடிக்கிறாங்களா என்ன கடா சைட்ல வச்சு சிகரெட் அடிக்கிறீங்க அவருக்கு அஞ்சு ரூபா கொடுத்தா சைடுல நின்னு சிகரெட் குடிக்கலாம் ஆஹா சைடு பிசினஸ் சிகரெட் வெயில் தாங்க முடியல அந்த ஃபேன போடுப்பாங்க ஓ சீலிங்கே கிடையாதா எக்ஸ்கியூஸ் மீ அந்த சீட் ரிசர்வ் பண்ணிருக்கா அப்ப தள்ளி உட்காரண்டா என்னப்பா கலக்கத்தல சாரி சாஃப்ட்வேர் இன்ஜினியர் டீ போடுப்பா நைட் அவர் தாங்கவா மீடியமா மீடியம்னா தமிழ் மீடியத்துல போடு டீயாவது தமிழ்ல இருக்கட்டும் ஏ என்ன நக்கலா என்னங்கடா சவுண்ட குடுக்குறீங்க ஏன்னா பத்து மில்லி பாலு பதினஞ்சு மினிட் டிகாக்சன் ஒரே ஒரு ஸ்பூன் சக்கரை இப்படி ஒரு ஆத்து அப்படி ஒரு ஊத்து இதுக்கு என்னமோ பைவ் ஸ்டார் ஹோட்டல் ஹெட் குக் ரேஞ்சில் அழட்டிக்கிறீங்க டீயா போடுறா யார் காசு தருவா அக்கௌண்ட்ல வச்சுக்கல இந்த இன்ஜினியர் அக்கௌண்ட்ல வையோ காலங்காத்தால வந்துட்டாங்க அள்ளிச்சாமி சாமி நீதான்ப்பா இவங்க எல்லாம் கவனிச்சுக்கணும் அள்ளிச்சாமியா நல்லிச்சாமி கேள்விப்பட்டிருக்கேன் நல்லி குப்புசாமி கேள்விப்பட்டிருக்கேன் இது யாரா கல்லிச்சாமி உனக்கு விஷயமே தெரியாதா தெரியாதா நம்ம ஊர் ரோட்ல அதிசயம் நடந்து போச்சு நம்ம ஊர்ல ரோடு நல்லா இருக்கிறதே அதிசயம் தானே அதனால ரோட்ல இன்னொரு அதிசயம் பூமியில இருந்து சாமி வந்துச்சு பூமிக்குள்ள இருந்து சாமி ஆமா எங்க காமி அங்க மாதிரி எங்க ஆடா பாவிகளா ஏண்டா அதுக்கு பொட்டுப்பு வச்சு சாமி ஆக்கிட்டீங்களடா

இந்த மூஞ்சி இதுக்கு முன்னாடி நான் பக்கத்துல பாத்துக்கிறேன் பக்கத்துல பாக்காம பின்ன கக்கத்துல பாத்த ஜெயில் வாசல்ல நாம மீட் பண்ணி இருக்கோம் மரியாதையா வாங்குன கடனை கீழ வச்சிட்டு போ அந்த கடனை அடைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது அதுக்காக தான் லோன் போடுறதுக்கு பேங்க்க்கு போயிட்டு இருக்கேன் பேங்க்ல லோன் வாங்குனோம்னா உனக்கு நடக்கிற எதையாவது ஒண்ணு அவங்களுக்கு காட்டணும் அது எனக்கும் தெரியும் ஒரு வீட்டை காட்டினா 1 லட்சம் தருவான் ஒரு தோட்டத்தை காட்னா 2 லட்சம் தருவான் ஒரு துப்பாக்கி காட்டினா பேங்க்ல இருக்க எல்லாத்தையும் தருவான் இப்போ அதை எங்க அவங்க அடைச்சிட்டு போடா

மூணு நாள் அவங்க கடனை திருப்பி கொடுத்துறேன் கிளம்புங்க ஒழுங்கா படத்தை கொடுக்கல ரோட்ல போகும்போது பெட்ரோல் ஊத்தி கொளுத்திடுவோம் ரோட்ல போகும்போது பெட்ரோல் ஊத்தி கொளுத்துறதுக்கு நான் என்ன கவர்மெண்ட் பஸ்ஸாடா இதோ பாருங்க உங்களுக்கு வேணா நான் பிளாட்ஃபார்மா இருக்கலாம் ஆனா உங்க அட்ரஸ் எல்லாம் எங்கிட்ட இருக்கு பணத்தை தாரேன் போங்க கிழிச்ச எப்படா கொடுப்பேன் நியாயமா முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அதனால இனிமே பிரார்த்தனை பண்ண போறேன் அப்படியே அப்படின்னா கொடுத்துருவான் வாங்கடா உங்க முதல்ல என்ன பிரார்த்தனை பண்ணலாம் யாரு பாணி கையில என்ன பெட்டிஷன் எதுக்கு வந்த எலெக்ஷன் ஆபீஸ் எதுக்கு போன வாட்டி பூத்து போனேன் லிஸ்ட் பேர் இல்லையே இந்த வாட்டி போயி பார்த்தேன் பூத்தே அங்க இல்லையே மெண்டலா இருப்பான் போலருக்கு சித்தனைலாம் சித்தனை பித்தன்னு சொன்னாங்க அதே இப்ப இங்கிலீஷ்ல மென்டல்ங்குறீங்க சித்தனுக்கு சிகரெட்டு பித்தனுக்கு பீடிங்கிறது சரியா போச்சு ஒரு சிகரெட்ட பிடிப்போம் பொது இடத்தை பிடிக்கக்கூடாத ஹ

பெருசாவும் இருக்கு நல்லாவும் இருக்கு சார் ஆமா டபுள் டோர் ஆச்சுங்களே பத்தா நம்பர் எனக்கு ராசியா நம்பர் சார் அப்படியா திறந்து பாக்கலாமா சார் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி காசு கொடுத்தாதான் திறக்க முடியும் ஓ நூத்தி ஐம்பது ரூபா இருக்கு சார் ஆஹ் சார் எனக்கு ஒரு பெட்னு தேவைப்படுது சார் பெட் ஆஹ் இதை திறந்தாலே அடுத்து உங்களுக்கு பெட் தான் ஆ ஆஹ் சார் எனக்கு ஒரு பீரோ வேணுமா சார் இப்பதான் சேல் க்ளோஸ் ஆச்சு நாளைக்கு பார்க்கலாம்